இன்ப தமிழ் ஒலியே, இன்ப தமிழ்.
வெளிப்படையாக வானொலியினூடாக யூடியூப் வழியாக வெளியிட்டு வந்தவன் பாலசிங்கம் பிரபாகரனாகிய நான்.
இவர் ஆஸ்திரேலிய பரப்பிலிருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் குறிப்பாக எம் ஏ சுமந்திரன் அவர்களையும் மிக காட்டமாக பேசக்கூடிய ஒருவர்.
இப்ப பாலசிங்கம் பிரபாகரன் எனக்கு நீண்ட காலமாக தெரியும்.
ம்
அவருடைய கருத்துக்களையும் நான் உலகத்துக்கு நான் பல தடவைகளிலே சப்பி கொடுத்திருக்கிறேன்.
வாக்கு கொள்ளையடித்து வெற்றி பெறாத இவர் தமிழ் தேசிய பரப்பிலிருந்து அகலும் வரை நான் சாகும் வரை பிரச்சாரம் செய்து கொண்டே இருப்பேன்.
நான் தோற்றிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறவருக்கு மூளையில ஏதோ பழுது இருக்க வேண்டும். சித்தார்த்தன் தோற்றிருக்க வேண்டும் என்று சொன்னாலாவது ஓரளவுக்கு
அந்த தேர்தல் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து அங்கு நீங்கள் களவாக அதிகாரிகளை விரட்டி வாக்கு போட வைத்தீர்கள்.
சுமந்திரனை தோற்கடித்தால் தான் உனக்கு அமைச்சு பதவி என்று அங்கஜன் ராமநாதனுக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கப்பட்டதாகத்தான் நான் அறிந்தேன்.
சித்தார்த்தனை தள்ளி இருந்தால் சித்தார்த்தன் போர்க்கொடி தூக்குவார் என்பதற்காகவே பாவம் அப்பாவி சசிகலாவை நீங்கள் நாலாவதாக தள்ளிய அந்த அநீதி நடந்திருக்கிறது என்று நாங்கள் சொல்லுவோம்.
நண்பர் பாலசிங்கம் பிரபாகரன் என்னவென்று சொல்லலாம், நாய்கள் குரைக்கும், ஆனால் பிரயாணம் வண்டில் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்க வேண்டும்.
உங்கள் மீது குற்றச்சாட்டுகளை வைத்தால் அவர்களை நாய் என்றும் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் என்றும் மூளை குழம்பியவர்கள் என்றும் நீங்கள் விமர்சித்து விட்டு போவதை பொறுத்துக் கொண்டிருப்பதற்கு ஊடக பரப்பு என்ன அவ்வளவு இடிச்சவாதிகளா?
தாய் நிலத்தின் சார்பாய் இத்தமிழ் கவிஞன் வாழ்த்துரைத்தேன். வாய் நிறைய அமுத வார்த்தைகளால் நன்றி சொன்னேன். இன்பத் தமிழ் வானொலியே, உனக்கு என் முத்தங்கள்.
அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழ் தேசிய பரப்பில் இப்பொழுது முக்கியமான பேசுபொருளாக இருப்பது இந்த பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற விடயம். இது பாரிய அளவு தென்னிலங்கை அரசியல்வாதிகள் மத்தியில் பலத்த குழப்பத்தையும் சிக்கலையும் ஏற்படுத்தி இருப்பது அதனுடைய முதல் படி வெற்றியாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தமிழ் தேசிய பரப்பில் இருப்பதாக தம்மை காட்டிக்கொண்டு குறிப்பாக எம் ஏ சுமந்திரன் அவர்கள் இதற்கு எதிராக இப்பொழுது பகிரங்க வெளியில் தன்னுடைய அரசியல் செல்வாக்கு, தென்னிலங்கை செல்வாக்கு, சட்டத்தரணி என்ற ஆளுமை போன்றவற்றை வைத்து அங்கே உள்ள தமிழர்களை தமிழ் தேசிய பரப்பில் இருந்து, தமிழ் தேசிய சிந்தனைகளில் இருந்து அவர்களுடைய ஆதரவாளர்களாக உருவாக்கி அச்சத்தோடு அல்லது அவரை எதிர்க்க திராணியற்றவர்களாக அல்லது எதிர்த்தால் தனிப்பட்ட முறையில் சிக்கல்கள் ஏற்படும் என்கின்ற காரணத்திற்காகவும் அதே வேளையில் அவரிடம் சலுகைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக அவரை எதிர்க்காது அவருடைய அழைப்புகளுக்கு அவருடன் உடன்பட்ட கருத்துக்கள் இல்லாதவர்களாக இருந்தாலும் அவரை அரவணைத்து பயணிக்கின்ற ஒரு பயணம் தமிழ் தேசிய பரப்பிற்கு மிகவும் அபாயகரமானது. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஓராம் ஆண்டில் இருந்தே எம் ஏ சுமந்திரன் அவர்களுடைய இருபதாம் ஆண்டு தேர்தலின் பின்னர் அது சம்பந்தமாக காட்டமான கருத்துக்களை அவர் தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் தேசியவாதியாக உள்நுழையவில்லை, தமிழீழ விடுதலை போராட்டத்தை பழிவாங்குகின்ற ஒரு குறிக்கோளோடு பயணிக்கிறார் என்கின்ற கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லி வந்தவர். அவர் ஆரம்ப காலத்தில் இன்பத்தமிழொலி வானொலிக்கு பல செவ்விகளை வழங்கியிருக்கிறார். ஆனால் அவர் முரண்பட்டு பயணித்ததன் காரணம் அவருடைய செயல்பாடுகளை பற்றிய விமர்சனங்களை, அவருடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்ளக்கூடியதாக அவர் செய்த பல விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டதனால் ஏற்பட்ட குரோதமே அவர் இன்பத்தமிழ் ஒலியை ஒதுக்கி அல்லது இன்பத்தமிழ் ஒலியினிடம் கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல திராணியற்றவராக பயணிக்கின்ற ஒரு நிலை. அந்த பதிவில் நான் குறிப்பிட்டிருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி வெளியிட்ட அந்த காணொளி ஒரு சில தகவல்களை, இந்த காணொளியை பார்ப்பவர்கள் பார்த்ததன் பின், ஓ பிரபாகரன், பாலசிங்கம் பிரபாகரனுக்கு சுமந்திரன் மீது அவர் தனக்கு பேட்டி கொடுக்கவில்லை என்பதனால் ஒரு காழ்ப்பு இருக்கிறது என்று குறிப்பிடுவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் சுமந்திரனுக்கும் எனக்கும் எந்த விதமான கொடுக்கல் வாங்கல்களும் கிடையாது, குரோதங்கள் கிடையாது. தமிழ் தேசியத்தை நேசித்து பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள். ஆனால் சுமந்திரனுடைய செயல்பாடுகளை அவர் அறிவாளி, அவர் சொல்வது சரி என்ற நிலைப்பாட்டோடு இருப்பவர்கள் நிச்சயமாக அப்படித்தான் நீங்கள் பேசப் போகிறீர்கள். எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் எதிர்கட்சி என்பது இருக்கும். எங்களுடைய விடுதலை போராட்டத்திலும் எத்தனையோ இயக்கங்கள் ஆஹ் வந்தன, அவர்களுடைய எண்ணமும் ஒரே எண்ணமாக இருந்தது. ஆனால் நச்சுடன் நயவஞ்சகமாக தமிழினத்தை அழிக்கின்ற செயல்பாடுகளை கண்டும் காணாதவர்களாக, தெரிந்தும் தெரியாதவர்களாக நாங்கள் பயணிக்கப் போவதில்லை. அந்த பதிவை மீள்பதிவாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது ஒரு நாலு வருடங்களுக்கு முன்னர் வெளியிட்ட ஒரு காணொளி என்கின்ற வகையில் இந்த காணொளியை இப்பொழுது மீள் பதிவு செய்து கொள்கிறேன். பாருங்கள், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீண்ட காலமாக எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அவர்களை பற்றிய அவரது அரசியல் நகர்வுகள் பற்றிய விமர்சனங்களை வெளிப்படையாக வானொலியினூடாக யூடியூப் வழியாக வெளியிட்டு வந்தவன் பாலசிங்கம் பிரபாகரன் ஆகிய நான். நீண்ட நெடிய சரித்திரத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்கள் பொறுமையை சோதிக்காமல் உடனடியாக விஷயத்துக்கு வருகிறேன். பேஸ்புக் லைவ் ஊடாக நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் எம் ஏ சுமந்திரனிடம் ஒரு நேயராக நான் கலந்து கொண்டு ஒரு கேள்வியை தொடுத்தேன்.
அடுத்ததாக இன்னொரு நேயர் வந்திருக்கிறார். அவரை இணைத்துக் கொள்வதற்கு முதல் இவர் ஆஸ்திரேலிய பரப்பிலிருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் குறிப்பாக எம் ஏ சுமந்திரன் அவர்களையும் மிக காட்டமாக பேசக்கூடிய ஒருவர். ஆனால் அவரை வானொலியில் இணைத்துக் கொள்வதற்கு முன்னர் அவரை பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அவர் இணைந்து கொண்டுள்ளார். அவரை இணைத்துக் கொள்ளலாமா அல்லது தவிர்த்து விடலாமா? உங்கள் விருப்பம்.
இணைத்துக் கொள்ள
சரி, வணக்கம்.
வணக்கம் சத்யபாலன். வணக்கம் சுமந்திரன் அவர்களே. பாலசிங்கம் பிரபாகரன் பேசுகிறேன். சுமந்திரன்,
ஓம் பிரபாகரன்.
உங்களிடம் ஒரு கேள்வி. அதாவது ஊடகங்கள் எந்த ஊடகத்திலே போய் பேச வேண்டும் என்று எப்படி நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள்? அப்படி வரையறைகள் அல்லது கட்டுப்பாடுகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்களா? அல்லது உங்களை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் புலம்பெயர்ந்த பரப்பிலே முகவர்களை நியமித்திருக்கிறீர்களா? யார் யார் உங்களை பற்றி வாழ்த்துகிறார்கள், யார் யார் உங்களை விமர்சிக்கிறார்கள் என்பதை பார்த்துத்தான் நீங்கள் ஊடகங்களிலே கலந்து கொள்வீர்களா? அதை சற்று சொல்லுங்கள்.
ஆ, இந்த வேளையிலே
இல்ல, பாலசிங்கம் பிரபாகரன் எனக்கு நீண்ட காலமாக தெரியும்.
ம்
அவருடைய கருத்துக்களையும் நான் உலகத்துக்கு நான் பல தடவைகளிலே செவி கொடுத்திருக்கிறேன் கடந்த காலத்திலே. ஆம், நான் சிட்னிலே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நினைக்கிறேன் நடந்த ஒரு கூட்டத்திலே நடந்த ஒரு குழப்பத்தின் மத்தியிலே அவர் இருந்து சரியான விதத்திலே அந்த செய்திகளை ஒளிபரப்பினார். அதுக்கு நான் நன்றியுடையவனாக இருக்கிறேன்.
ம் அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். ம்
சில நேர்காணல்களிலே என்னுடைய நேர்காணல் முடிந்த பிறகு தொடர்ச்சியாக வானொலியிலே அவர் அந்த நேர்காணலை பற்றி நான் இல்லாத வேளையிலே அதை குறித்து தொடர்ச்சியாக விமர்சனங்களை
ம் ம்
கொடுத்தார் என்ற தகவல் பல தடவைகளில் எனக்கு கிடைத்தது.
ம் அறிவாளன் உங்கள் வானொலியை குறைத்துவிடும்.
அதன் காரணமாகத்தான் நான் நேர்காணல் கொடுப்பதை நிறுத்திவிட்டேன்.
ம்
அப்படி செய்யாமல் விடுவாராக இருந்தால் நான் அவருக்கு கொடுப்பேன். மற்றது அவர் கேட்ட கேள்விக்கு பதில் எவரும் எனக்கு சொல்லுவதில்லை, இங்கே போக வேண்டாம் அங்கே போக வேண்டாம் என்று எவரும் சொல்லுவதில்லை.
ம்
நான் தான் தீர்மானிப்பேன். கூடுதலாக நான் தீர்மானிப்பது. ஆனால் பாலசிங்கம் பிரபாகரன் இந்த கேள்வியை கேட்டபடினாலே தான் அவருடைய அவருக்கு நான் இப்பொழுது செய்ய செவிகள் கொடுக்காமல் விடுவதற்கான காரணம் இதுதான்.
உங்களுக்கு ஆதரவாக நான் செயல்பட்டேன், நன்றி உணர்வோடு நன்றி தெரிவித்தீர்கள், மகிழ்ச்சி. சரி, அதுக்கு பிறகு பல தடவைகள் என்னோடு நீங்கள் செவ்வி தந்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் செவ்வி தந்து நீங்கள் சென்றதன் பின்னர் உங்களுக்கு பின்னால் உங்களை விமர்சித்தது தப்பு, அந்த தப்புக்காக எனக்கு நீங்கள் செவ்வி கொடுக்க மாட்டீர்கள் என்று சொல்வது எப்படி நியாயமாகும்? அப்படி என்றால் நீங்கள் இருக்கிற பொழுது மட்டும்தான் உங்களை பற்றி பேச வேண்டுமா? அதற்குத்தான் உங்களுக்கு இப்பொழுது நேரம் இல்லை என்னோடு கலந்து கொள்வதற்கு வருவதற்கு. சரி, இருந்தாலும் ஒரு பொது வழியிலே ஒரு அரசியல்வாதியாக பயணிக்கின்ற நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை விமர்சிப்பதற்கோ அல்லது வித்தியாசமான பார்வையிலே நோக்குவதற்கோ ஊடகவியலாளர்களுக்கு அந்த உரிமை இல்லையா? அப்படி செய்வதனால் நான் அவரோடு பேச மாட்டேன் என்றால் உங்களுக்கு ஜால்ரா போடுகிற ஊடகங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் போய் செவி கொடுப்பீர்களா?
அதைத்தான் நீங்கள் சொல்லுகிறீர்களா? எனக்கு புரியவில்லை. நீங்கள் முடிந்தால் தெளிவுபடுத்தக்கூடிய வகை ஏதாவது இருந்தால் தெளிவுபடுத்துங்கள். உங்கள் பதிலிலே குழப்பம் இருக்கிறது, கொஞ்சம் புரியாமல் தன்மை இருக்கிறது. இன்னும் ஒன்று, நீங்கள் என்ன சொன்னீர்கள்? அந்த செவ்வி முடிந்து நீங்கள் போனதற்கு பிறகு நான் உங்களை பற்றி விமர்சித்தேன், அதை எனக்கு அறிய தந்தார்கள் என்று சொன்னீர்களே. நான் கேட்ட இரண்டாவது கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுகிற பொழுது யாரும் அப்படி எனக்கு இல்லை என்று சொன்னீர்கள். அதையே சொல்லிவிட்டு நீங்கள் சொல்லுகிறீர்கள் யாரோ சொன்னார்கள் என்று. எப்படி? ஆகவே மற்றவர்கள் உங்களை பற்றி இவர் காட்டமாக விமர்சிக்கிறார் என்று சொல்வதை வைத்துத்தானே நீங்கள் அந்த முடிவை எடுத்திருக்கிறீர்கள்.
உங்களுடன் சற்று முன்னர் பேசிய திரு பாலசிங்கம் பிரபாகரனத்தும் வானொலியிலே தினம் தினம் அல்ல தினம் தினம் சொல்லி ஒரு ஃப்ரீக்வெண்டாக சாட்டப்படும் குற்றச்சாட்டு, அதாவது வந்து சற்று முன்னர் பேசிய சிவராஜா அவர்களும் நானும் தான் உங்களை தன்னுடைய வானொலிக்கு வரவிட்டாம் என்று உங்களுக்கு கோல் மூட்டி நிப்பாட்டினதாகத்தான் அவர் தினம் தினம் சுட்ட குற்றச்சாட்டிருக்கிறார்.
அடுத்த குற்றச்சாட்டை நண்பர் ராஜ் என் சார்பிலே உங்கள் முன்னிலையில் முன்வைக்கிறார். அதையும் கேட்டு
ஒரு ஒரு நேயர் கேள்வி அனுப்பியிருக்கிறார். அதாவது அவர் கேட்டிருக்கிறார், சுமந்திரன் அவர்களே, உங்களை பற்றி தினந்தோறும் வசைபாடும் இந்த வானொலி மீது நீங்கள் ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாது? உதாரணமாக வாக்கு கொள்ளையடித்து வெற்றி பெறாத இவர் தமிழ் தேசிய பரப்பிலிருந்து அகலும் வரை நான் சாகும் வரை பிரச்சாரம் செய்து கொண்டே இருப்பேன் என்று தினந்தோறும் பிரச்சாரம் செய்யும் இவர் மீது ஏன் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று கேட்டுள்ளார்.
அதாவது அந்த வானொலியின் பெயரை நீங்கள் சொல்ல வேண்டும், இல்லாவிட்டால் இந்த வானொலி என்று நீங்கள் குறிப்பிட்டது போக்கஸ் தமிழ்.
ஆஹ் சரி, பாலசிங்கம் பாலசிங்கம் பிரபாகரனின் இன்பத்தமிழ் வானொலி.
இல்ல, நண்பர் பாலசிங்கம் பிரபாகரன் என்னன்னு சொல்லலாம்.
ம்
ஆஹ் இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன வாசகத்தை தான் நான் அநேகமாக தாரக மந்திரமாக கொண்டிருக்கிறேன். நாய்கள் குரைக்கும், ஆனால் பிரயாணம் வண்டில் தொடர்ந்து ஊர்ந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். இந்த வாக்கு கொள்ளையை பற்றி
பேசி முடித்து விட்டார்.
சொல்லுகிறவர்களுக்கு புத்தி மந்தம் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. இரண்டாவது ஸ்தானத்திலே நான் வந்திருக்கிறேன். எனக்கும் சித்தார்த்தனுக்கும் ஏழாயிரமோ எட்டாயிரம் வாக்கு வித்தியாசம். சித்தார்த்தனுக்கும் திருமதி ரவிராஜுக்கும் எழுநூறு வாக்கு வித்தியாசம். அப்படி இருக்க திருமதி ரவிராஜ் வென்றிருக்க வேணும், நான் நான் தோற்றிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறவருக்கு மூளையில ஏதோ பழுது இருக்க வேணும். சித்தார்த்தன் தோற்றிருக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஓரளவுக்கு
நியாயமான ம்
ஏதோ நியாயமாக கதைக்கிறார்கள் அல்லது சந்தேகம் இருப்ப இருக்கலாம்.
இல்லை, அது அது சொல்லப்படுவது என்னவென்றால், நீங்கள் கோத்தபாய ராஜபக்ஷ அவர்களுடன் பேசி இறுதி நேரத்தில் தேர்தல் திணைக்கள அந்த தேர்தல் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து அங்கு நீங்கள் களவாக அதிகாரிகளை விரட்டி வாக்கு போட வைத்தீர்கள் என்று, அதாவது நீங்கள் பதினாறு அந்த அதிரடி படையெல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து எல்லாம் செய்து
அது அப்படியாக அவர்கள் சொல்லவில்லை. அந்த வேளை அப்படியாக அவர்கள் சொல்லவில்லை. அந்த வேளையில அவர்கள் சொன்னது ரணில் விக்ரமசிங்கவோட கதைத்து அதை செய்து விட்டேன் என்று சொன்னார்கள்.
ம் ஆமாம் ம்
பிறகு பார்த்தார்கள், அப்படின்னா ரணில் விக்ரமசிங்க தானே வென்றிருக்க வேணுமே, அவரே தோற்று விட்டாரா?
ம் ம்
தன்னையே வெல்ல முடி வைக்க முடியாதவர் எப்படி இவரை வெல்ல வைப்பதற்காக பேரை மாற்றினார்கள் கோட்டாபய ராஜபக்ச.
ம்
கோட்டாபய ராஜபக்ச நான் வெல்ல வேண்டும் என்று அப்படியாக செயற்படப்பட்டிருந்தால் அடுத்த நாள் எதற்காக அவருடைய பிரதிநிதி அங்கஜன் ராமநாதன் திருமதி ரவிராஜ வீட்டுக்கு போய் நீங்கள் வழக்கு வையுங்கள், எப்படியாவது உங்களை வெல்ல வைப்போம், அதற்கான செலவெல்லாவற்றை நான் செய்கிறேன் என்று அவரை தூண்டிக் கொண்டிருந்ததுக்கு காரணம் என்ன? திரு சுமந்திரனை தோற்கடித்தால் தான் உனக்கு அமைச்சு பதவி என்று அங்கஜன் ராமநாதனுக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கப்பட்டதாகத்தான் நான் அறிந்தேன்.
ம் ம்
அது சரிவரவில்லை என்ற காரணத்தினாலே அன்றைக்கு அந்த இடத்திலே அவ்வளவு மோசமாக செயற்பட்டவர்கள் அங்கஜன் ராமநாதனுடைய ஆதரவாளர்கள், அவர்கள் குழப்புவதற்கான முயற்சி எடுத்தவர்கள்.
ம்
எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த சிலர் விசர்த்தனமாக அதிலே சேர்ந்து ஈடுபட்டார்களே தவிர முக்கியமாக அதிலே செயற்பட்டவர்கள் அவருடைய ஆதரவாளர்கள்.
ம்
ஆகையினாலே இது தேர்தல் முறை தெரிந்தவர்கள், அரசு உத்தியோகத்தர்கள் எவரும் அப்படி ஒன்று நடக்கவே முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆஹ் ஆனபடினால தேர்தல் தேர்தலில் தோற்கடிக்கலாம் என்று பலவிதமான விஷம பிரச்சாரங்களை மேற்கொண்டார்.
ம்
அப்படியான விஷம பிரச்சாரங்களை மேற்கொண்டவர்கள் தேர்தலில் தோற்றார்கள்.
ஆ ம்
ஆஹ் ஆனால் வெல்லுவேன் என்ற இது பலருக்கு தெரிந்திருந்தது. ஆஹ் ஆனபடினாலே வென்றாலும் அந்த வெற்றியையும் ஒரு கேள்விக்குட்படுத்த வேண்டும் என்று செய்யப்பட்ட ஒரு பிரச்சாரம் இப்ப அது அடங்கிவிட்டது. இப்ப அதை பற்றி ஒருவரும் பேசுறதில்லை, எல்லாரும் அதை பேசி பிரயோசனம் இல்லை என்று எல்லாருக்கும் தெரியும்.
பேசுவதும்
அதை பற்றி ஆஸ்திரேலியால யாராவது தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கார்களோ எனக்கு தெரியாது. ஆனா இங்கே இருக்கிறவர்கள் எல்லாருக்கும் புத்தி வந்து விட்டது.
இந்த பாலசிங்கம் பிரபாகரன் தனது வானொலியிலே நாளாந்தம் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று கொஞ்சம் அதிகமாக சொல்லிவிட்டார்கள். எங்களுக்கு உங்களை பற்றி நாளாந்தம், அதுவும் இந்த தேர்தலை பற்றி ஒரு வருஷம் கழித்து பேசிக் கொண்டிருப்பதற்கு அவ்வளவு புத்தி சுவாதீனமற்றவர்கள் அல்ல. ஆனால் அந்த விஷயம் பேசப்பட்டது உண்மை, நான் பேசினேன். அது மட்டுமல்ல, கடந்த வருடம் தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு இருபத்தைந்து நிமிட பதிவொன்றை வீடியோ ஆதாரங்களோடு நீங்கள் வழங்கிய மூன்று செவ்விகள், ரவிராஜ், சசிகலா ரவிராஜ் அவர்கள் தன்னுடைய வழங்கிய பேட்டி, அனந்தி சசிதரன், சிவாஜிலிங்கம், சித்தார்த்தன் போன்றவர்கள் அந்த தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு வழங்கிய செவ்விகள், அவை எல்லாவற்றையும் வைத்து தேர்தல் முடிவுகள் வெளிவந்த ஒழுங்குமுறைகள், அதில் மூன்று மேற்பட்ட செவ்விகளை அல்லது ஊடகவியலாளர் மாநாட்டை திடுதிப்பென்று நீங்கள் நடத்தி அதிலே குளறுபட்ட நான் இரண்டாவதாக இருந்தேன், மூன்றாவதாக இருந்தேன், நான் தொடர்ந்து முதலாவதாகத்தான் எல்லா இடத்திலே இருந்தேன் நீங்கள் போட்டு குழப்பிய அந்த குழப்பங்கள் எல்லாம் தெளிவாக வெளியே சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆதாரங்களோடு அந்த சாத்தியமில்லாத ஒரு தரத்திலே சித்தார்த்தனை தள்ளி இருந்தால் சித்தார்த்தன் போர்க்கொடி தூக்குவார் என்பதற்காகவே பாவம் அப்பாவி சசிகலாவை நீங்கள் நாலாவதாக தள்ளிய அந்த அநீதி நடந்திருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். சரி, அங்கஜன் ராமநாதனுக்கு கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் சுமந்திரனை நீ தோற்கடித்தால் உனக்கு அமைச்சர் பதவி தருவேன் என்று கேள்விப்பட்டேன் என்று நீங்கள் சொன்னீர்களே, அப்படி என்றால் இந்த கேள்வி கேட்ட ராஜ் உங்களிடம் கேட்க வேண்டும், உங்களுக்கு எதிராக கோட்டபாய வழக்கு போடலாமா? இதை நீங்கள் எப்படி சொன்னீர்கள்? இல்லை, அறிந்தேன். நீங்கள் அறிந்தது போல் தான் நாங்களும் ஊடகவியலாளர்கள் அறிந்ததைத்தான் மக்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அதை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள், சரியா? அது ஒன்று. இரண்டாவது, இந்த விஷயம் சம்பந்தமாக எல்லாருமே அப்படி நடக்க சாத்தியம் இல்லை என்று சொன்னார்கள் என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அத்தனை பேரும் சொன்னார்கள் நடப்பதற்கு சாத்தியம் என்று. இதற்கு முன்னர் ஒரு தேர்தல் ஆணையாளராக இருந்த ஒருவரும் செவ்வியிலே சொன்னார் நடப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது என்று. தேர்தலுக்கு முன்னர் கூட இந்த விஷயங்களை பற்றி ஸ்ரீதரன் எம்பி கூட பிரச்சாரங்களிலே சொல்லியிருந்தார்கள். நீங்கள் சமாளித்திருக்கிறீர்கள், நன்றாக இந்த விடயத்தை மழுப்பி இருக்கிறீர்கள் என்பதுதான் இந்த பதில் மூலமாக தெரிகிறது. ஆனால் இந்த தம்பி சத்தியபாலன் எவ்வளவோ எடுத்துக் கொடுக்கவும் வந்து ஒரு தவறான கருத்தையும் எடுத்துக் கொடுத்தார். அதாவது நாங்கள் சொன்னது வந்து கோட்டபாய நீங்கள் அடி அதிரடிப்படையோடு வந்து அவ்வளவும் நாங்கள் சொன்ன உண்மை. நீங்கள் சோகமாக உங்களுடைய அறையிலே தேர்தல் தோல்வியை அடைந்து கொண்டிருந்த பொழுது நீங்கள் இருந்த உங்களுடைய உளவியல் ரீதியான உங்களுடைய உள்ளே இருந்த உங்களோடு இருந்த இளைஞர்கள் எடுத்த படங்கள், புகைப்படங்கள், வீடியோக்கள் என்னிடம் என்னமும். அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு நீங்கள் அடுத்த நாள் கொடுத்த மூன்று செவ்விகளில் நீங்கள் குளறியது, நான்கு பேட்டிகளுக்கு மேல் நீங்கள் உங்கள் நிலைகளை மாற்றியது, குறிப்பாக ஆஸ்திரேலிய எஸ்பிஎஸ் வானொலிக்கு கூட ஒன்றை குறிப்பிட்டிருந்தீர்கள், அதையும் நான் குறிப்பிட்டிருந்தேன். இப்படி பல ஆதாரங்களை ஊடகவியலாளர் ஒருவர் எடுத்து ஒரு சந்தேகத்தை முன்வைத்து நீங்கள் அதிலே குளறுபடி செய்திருக்கிறீர்கள். ஏன் உங்களுக்காக ஆஸ்திரேலியாவிலிருந்து தகவல்களை தருகின்ற ஒருவர் அவர் சிவராசா, அவர் இரண்டு மணி அதிகாலை இரண்டு மணிக்கு உங்கள் தோல்வியை சரிவராது போல இருக்கிறது என்ற மாதிரியான ஒரு பதிவை தந்தார். அதே போல இன்னும் ஒருவர் சொன்னார், தம்ஸ் டவுன் போட்டார், looks like look very bad Sumanthiran bad என்று சொல்லி போட்டிருந்தார். இவை எல்லாமே நாங்களும் இரவிரவாக முடித்திருந்துதான் தேர்தல் முடிவுகளை கேட்டோம். இப்ப நீங்கள் வந்து அங்கஜன் ராமநாதன் சசிகலா வீட்டுக்கு போனது பற்றியும், உங்களை தோற்கடித்தால் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பது பற்றியும் எல்லாம் நீங்கள் விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை என்ன? அதற்காக இப்படி பேசுபவர்கள் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், மூளை இல்லாதவர்கள், மூளை குழம்பியவர்கள் என்று நீங்கள் இப்படி மற்றவர்களை, ஊடகவியலாளர்களை இப்படி விமர்சிக்கலாம் என்றால் ஊடகவியலாளர்கள் உங்களை விமர்சிப்பதில் என்ன தப்பு இருக்கிறது? அப்படி விமர்சித்தால் அந்த ஊடகவியலாளர்களை நான் சந்திக்க மாட்டேன் என்று நீங்கள் சொல்லுவது ஒரு கோழைத்தனம் என்று நீங்கள் நினைக்கவில்லையா? ஒரு பொது வழியில் இருக்கிறீர்கள், ஊடகங்களை சந்தியுங்கள், ஊடகங்கள் வெளியே தெளிவாக பேசக்கூடிய அல்லது தெளிவாக கருத்துக்களை முன்வையுங்கள். உங்களை தடவக்கூடிய சத்தியபாலன், ராஜ் போன்றவர்களுக்குத்தான் நீங்கள் செவி கொடுத்தால் அவர்கள் ஏதோ ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதியை பேட்டி கண்ட புழுகத்திலே சத்தியபாலன் இருக்கிறார். அவர்களுக்கு இதெல்லாம் புதிது. நீங்கள் அந்த உயரத்தில் ஏற்றுபவர்களுக்கு மட்டும் போய் நீங்கள் சொல்வதை அவர்கள் கேட்டு தலையசைத்து ஆமாம் போட்டு செய்வதை தான் நீங்கள் செய்கிறீர்கள் என்று நாங்கள் விமர்சிப்பதில் என்ன தப்பு இருக்கிறது? விமர்சன பரப்பு என்ற ஒன்றிலே நீங்கள் நிச்சயமாக சிக்கியிருக்க வேண்டிய ஒருவர், அதை எதிர்கொள்ள வேண்டிய துணிச்சல் உங்களுக்கு இருக்க வேண்டும். சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று கேட்ட கேள்விக்கு நீங்கள் எவ்வளவு சலாப்பினீர்கள்? தேர்தலிலே அப்படி நடக்காது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் குறைக்கட்டும், அவர்கள் ஓய்ந்து விடுவார்கள். ஓய்ந்துதான் விட்டார்கள் மக்கள், பிரயோசனம் இல்லை. அதே வேளையிலே ஒரு குற்றவாளியாக உங்கள் மீது ஆதாரங்கள் திரட்டப்பட்டு குற்றம் சுமத்தப்படுகிறது என்றால் இல்லை என்று அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. ஆனால் செய்ய மாட்டீர்கள், தேவையில்லை, அவசியம் இல்லை. நீங்கள் இன்று அங்கஜன் ராமநாதனுக்கு சொல்கிறீர்கள் கோட்டபாய அவருக்கு கொடுத்த வாக்குறுதி என்று நீங்கள் அறிந்தீர்கள். இதெல்லாம் எப்படி நீங்கள் அறிந்தீர்கள்? நீங்கள் மட்டும் அப்படியான அனுமானங்களையும் அப்படியான குற்றச்சாட்டுகளையும் வைக்கலாம். ஆனால் உங்கள் மீது குற்றச்சாட்டுகளை வைத்தால் அவர்களை நாய் என்றும் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் என்றும் மூளை குழம்பியவர்கள் என்றும் நீங்கள் விமர்சித்து விட்டு போவதை பொறுத்துக் கொண்டிருப்பதற்கு ஊடக பரப்பு என்ன அவ்வளவு இழிச்சவாயர்களா? கொஞ்சம் சிந்தியுங்கள் சுமந்திரன். சந்திப்போம். காலம் வரும், காலம் வருகிற பொழுது, நீங்கள் கனிந்து வருகிற பொழுது உங்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு விடைபெற்றுக் கொள்கிறேன்.
கல்லுக்கு நீதி சொல்ல முடியாது, உன் பாவத்தில் வந்த இன்பம் நிலைக்காது.